இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இந்த ஸ்லீவ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, கொஞ்சம் லென்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி நிறம் கிடைக்காது இல்லைங்களா? அது வந்து சேலையிலேருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்படி இல்லை வேண்டாம்னா நமக்கு இங்கே இன்னொரு ஆப்ஷன் பிளாக்கு பைப்பிங்கும் வந்து பிளாக்கில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது சேலையில் பிளாக் இருக்கும். அந்த பிளாக்கில் நம்ம கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு துணியை இந்த எட்ஜில் நம்ம ஜாயின் பண்ணினாலே போதும். இப்போ இங்கேயும் பைப்பிங் வச்சுருக்கு இல்லைங்களா? இந்த பைப்பிங்கையும் நம்ம எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் ஜாயின் பண்ணணும். முழுக்கவுமே இங்கேருந்து நம்ம முழுக்க கையை முழுக்க பிரித்து எடுத்துட்டு இந்த இடத்துல தனியாகவும் பிளாக்கை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் கையை ஷோல்டரில் ஏற்றலாம். இது ஆல்ரெடி ரொம்ப ஷார்ட்டான ஷோல்டராக இருக்குது. கொஞ்சம் பெரிய ஷோல்டராக இருந்துச்சுன்னா நம்ம அதையும் செய்யலாம். ஆனால் இதில் அப்படி செய்ய முடியாதுங்கிறதால நம்ம இந்த பக்கம் மட்டுமே ஜாயின் பண்ணலாம். முதல்ல நம்ம ஸ்லீவை பிரிச்சுப்போம். பிரிச்சுட்டு அதுக்கு பிறகு இங்கே ஜாயின் பண்ணலாம். இந்த இடத்துங்களை நீங்கள் கொஞ்சம் முழுமையாக இந்த லென்த்தையும் கொஞ்சம் முழுமையாக பிரிச்சுக்கோங்க. இந்த எண்டை வந்து உங்களுக்கு ரொம்ப பிரிக்க சிரமமாக இருந்தால் நம்ம ஜாயின் தானே பண்ண போகிறோம்னு நீங்கள் இது வரைக்கும் கூட இந்த எட்ஜில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பிரிச்சுக்கிட்டோம். இது வந்து சேலையில் இப்படி தான் இருக்குது. சேலையில் முழுக்கவுமே வெறும் இந்த மாதிரி பிளெயினாக இருக்குது. இந்த டிரான்ஸ்பரண்ட் பிடிக்காததால தான் உள்ள லைனிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பிரித்து எடுத்த பிறகு நமக்கு லைனிங்கும் வந்து வளரணும். ஆனால் நமக்கு அந்த எல்லோவில் துணி கிடைச்சா பார்க்கலாம், அல்லது இந்த பிளாக்லேயே நம்ம டபுளாக வச்சு இந்த இடத்த அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இது இந்த லென்த்தை நமக்கு இந்த சுற்றளவு வேணும் இல்லையா, கையோட சுற்றளவு இப்படி வச்சுட்டு நமக்கு தேவையான அளவை இதை கட் பண்ணிப்போம். இப்போ நமக்கு டபுளாக வேணும் இல்லையா, உள்ள லைனிங்க்கும் சேர்த்து. அப்போ நம்ம ஒரு 2-2.5 இன்ச்சு கிட்டக்க நமக்கு எவ்வளோ உயரம் வளர்த்தணும்னு நினச்சோமோ அதை விடவே நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வந்து நான் சில டிசைன்ஸும் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வந்து வெறும் பிளெயினாக தான் கொடுக்க போகிறோம். இப்போ நான் 2 ஸ்லீவுக்கும் சேர்த்த மாதிரி டபுளாக போட்டிருக்கேன். டபுளாக போட்டு இப்படி நம்ம தேவையான அளவை அளந்துக்கிட்டு இந்த எட்ஜில் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சுட்டு நமக்கு எக்ஸஸாக ஏதாவது பிசுறு மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் நீட்டாக, அதாவது ஒரு பக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி மறுபக்கமும் வரணும். அந்த மாதிரி க்ளீனாக கட் பண்ணி அதை அழகாக ஏற்றணும். ஏன்னா கொஞ்சம் கிராஸ் இருந்தாலும் கை வந்து முறுக்கின மாதிரி ஒரு தோற்றம் வரும். இந்த மாதிரி சமமாக போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டையுமே சேர்த்து தான் நாம் அதில் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு இந்த இடம் வந்து பைப்பிங் வச்சுருக்கு. ஆனால் இது வந்து இந்த ஃபஸ்ட்டு துணியோட இது வந்து சேர்ந்துருக்கு. மேல் துணியோட லைனிங் வந்து உள்ளே மடித்து அதில் இப்படி வச்சு ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ நமக்கு இந்த லைனிங்கே எடுக்காமையே பண்ணணும் அப்படின்னாலும் பண்ண முடியும். இது மேலேயே நீங்கள், அதாவது இந்த கரை பீஸாக இருந்ததுன்னா இப்படி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கரை பீஸ் கிடைக்கலன்னா ஒரு மடிப்பு மடித்து ஒரு படித்தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே வைங்க. இது வந்து கரை பீஸாக இருக்கிறதால நான் அப்படியே வைக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு பக்கம் அப்படியே தைச்சிட்டோம் இல்லையா? தைச்சிட்ட பிறகு உங்களுக்கு உள்ளே அப்படியே ஃபினிஷிங்காக வேணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த கிளாத் இப்படி மேலே இருக்கு இல்லைங்களா? இப்போ நமக்கு இந்த லைனிங்கோட இந்த இடம் வந்து இப்படி சேரணும். இப்படி சேரும் பொழுது நீங்கள் இதை மடித்து வச்சு இப்படி தையல் போடலாம். இந்த இடத்துல கொஞ்சமாக தான் கேப் இருக்குது. இதில் நீங்கள் நகர்த்தி நகர்த்தி செய்யணும். அதை விட உங்களுக்கு இன்னொரு ஈஸியான வழி சொல்கிறேன். இப்போ இந்த கிளாத் இப்படி பிரிச்சுக்கோங்க. அப்படியே இதை பின்பக்கம் திருப்புங்க. இந்த கிளாத்தை அப்படியே உள்ளே இருக்கிற லைனிங் கிளாத்தை பின்பக்கம் திருப்புங்க. இந்த பக்கம் கொண்டு வாங்க. இங்கே நீங்கள் எந்த எட்ஜில் இதை ஆரம்பிச்சிங்களோ இந்த பிளாக்கில் அதே மாதிரி இந்த இடம் அதுதான் ஈவனாக வச்சுக்கணும்னு சொன்னேன். இந்த இடத்த நீங்கள் அப்படியே இங்கே வச்சு அப்படியே திருப்பி கண்டினியூ பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு இந்த கிளாத்து அப்படியே உள்ளே வரும். தச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம அதை எப்படி வெளியே எடுக்கணும் திருப்பணும்னு காட்டுறேன் பாருங்கள். இது உங்களுக்கு புரியுதா? இப்போ இது மெயின் கிளாத்து மேலே இருக்குது. இந்த மெயின் கிளாத்துக்கு மேலேயே இப்படியே மடிக்கிறேன். அதாவது உள்பக்கமாக மடிக்கலை, மேலேயே மடித்து அடிபாகத்திலிருந்து அந்த லைனிங் கிளாத்தை கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன்.
இப்போ நம்ம அது மேலே வச்சு ஒரு தையல், அதாவது ரெண்டு துணியை ஜாயின் பண்ணி தையல் போடுறோம். இப்போ இதை போடும் பொழுது உங்களுக்கு இந்த கிளாத்தும் அந்த கிளாத்தும் மேலே மேலே இப்படியே வச்சுக்கிட்டே தைக்கணும். தெரியுதுங்களா? இப்படியே தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஒரு போர்ஷன் நகரும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி இவ்வளோ லென்த்துக்கு தைங்க. ஏன்னா ஒரே நேராக நம்ம வேகமாக தைக்க முடியாது. இந்த இடத்த உள்ளே நம்ம இந்த ப்ளவுஸோட இந்த முன்பாகம் அப்படியே இதில் மடியுது பாருங்கள். இது பிற்பாடு எடுத்துக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. இப்போ இந்த உள்ளே சிக்கியிருக்கிற நம்ம கடைசியாக முடித்தோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து நீங்கள் இந்த கிளாத் உள்ளே இருக்கிற கிளாத்தை அப்படியே மெல்லமாக இழுங்க, வெளியே வந்துடும். ஓகேங்களா? அப்படியே பர்ஃபெக்டாக வெளியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் உள் சைடு பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு நீங்கள் இதை ஜாயின் பண்ணினதே உங்களுக்கு தெரியாது, இது ஏதோ அதே ப்ளவுஸில் ஒரு பேட்டர்ன் வர மாதிரி ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவையான அளவை நம்ம ஸ்லீவை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.